He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இந்த இந்தியா இங்கிலாந்து இடையான ரெண்டாவது டெஸ்ட்ல பயங்கரமான ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் வந்து நடந்துக்கிட்டு வருதுங்க. இப்போ மூணாவது நாள் முடிவில் எந்த அணிக்கு வாய்ப்பு அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் இந்தியா ஐநூற்றி எண்பத்தி ஏழு ரன்களை குவிச்சாங்க. இதில் கேப்டன் சுப்மான் கில் இரநூத்தி அறுபத்தொம்பது ரன்கள் அடித்தாங்க. இதை தொடர்ந்து பேட்டிங் ஆடின இங்கிலாந்து எழுபத்தி ஏழு ரன்களுக்கு மூணு விக்கெட்டுகளை இழந்தாங்க ரெண்டாவது நாள் முடிவில். இதை தொடர்ந்து மூணாவது நாள் ஆட்டம் நேற்று ஆரம்பமானது. வந்த உடனேயே இந்தியாவுடைய பிரதான போல முகமது சிராஜ், டிஎஸ்பி சிராஜ், பும்ரா இல்லாத நிலையில பும்ராவுடைய அந்த பொசிஷனை எடுத்துக்கிட்டு செம்மையா பந்து வீசினாங்க மனுஷன். ஒவ்வொரு பந்தும் ஒவ்வொரு பந்துமே வெரைட்டியாக வீசினாப்புல. வந்த உடனேயே பென் ஸ்டோக்ஸ்க்கு ஒரு செக்கு, ஜோ ரூட்டுக்கு ஒரு செக்கு, அடுத்தடுத்த பால்ல மனுஷன் தூக்கி விட்டாங்க. அப்படி இந்திய ரசிகர்கள்லாம் அப்படியே ஆர்ப்பரிச்சிட்டாங்க. எண்பத்தி நாலு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் போயிருச்சு. அவ்வளோதான், இங்கிலாந்தோட சோழி முடிஞ்சிச்சு. நூற்றம்பது இல்லை இரநூறுக்குள்ள பொட்டலம் ஆயிடுவாங்க. இந்தியா வந்து கிட்டத்தட்ட முந்நூறு ரன்களுக்கு மேலே லீடு வரும். ஈஸியாக இந்தியா அந்த டெஸ்ட்டை ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த கனவுல மண்ணள்ளி போட ஒரு ஆள் உள்ளே வந்தாங்க மனுஷன், ஜேமி ஸ்மித். மனுஷனாங்க அவன் அடி காட்டடி அடிக்கிறாங்க, அவுட்டும் ஆக மாட்டேங்கிறான், எல்லா பாலையும் அடிக்கவும் செய்கிறாங்க மனுஷன். ஸ்டாப் பண்ணவே முடியல. எண்பத்தி நாலுக்கு அஞ்சுன்னு இருந்தது. ஹாரி ப்ரூக்கும் ஜேமி ஸ்மித்தும் சேர்ந்து முந்நூறு ரன்களுக்கு மேலே பார்ட்னர்ஷிப்புங்க. கடைசி வரைக்கும் அவங்கள பிரிக்கவே முடியலைங்க. முந்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு அஞ்சுன்னு இருக்கு. எங்க எண்பத்தி நாலுல விழுந்த அந்த அஞ்சாவது விக்கெட் முந்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு அஞ்சுன்னு இருக்குது. இது இந்த இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு. ஃபர்ஸ்ட் ட்விஸ்ட் என்னன்னா, எண்பத்தி நாலுக்கு அஞ்சுன்னு உடனே இங்கிலாந்து சோழி முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அடுத்த ட்விஸ்ட்டு ஜேமிசன் ஆடினது, ஜேமி ஸ்மித் ஆடினது. முந்நூற்றி எண்பத்தி ஏழுக்கு அஞ்சு அப்படின்னு இருக்கவும் கிட்டத்தட்ட இவங்க வந்து இந்தியாவோட அதிகமாக அடிப்பாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் அடுத்த ட்விஸ்ட்டு. ஏன்னா அடுத்த இருபது ரன்களுக்கு அஞ்சு விக்கெட்டுகளை கபலீகரம் பண்ணுறாங்க இந்தியா. முந்நூற்றி எண்பத்தேழுக்கு அஞ்சுன்னு இருந்தது, நானூற்றி ஏழுக்கு ஆல் அவுட். இதெல்லாம் சிராஜ் வந்து செம்மையாக வீசுறான் மனுஷன். ஒவ்வொரு பாலும் அவ்வளவு தீயா வீசுறாப்புல. பும்ரா இல்லாத குறைய டிஎஸ்பி சிராஜ் வந்து நீக்கினாப்புல அப்படின்னு தான் சொல்லணும். நானூற்றி ஏழு ரனுக்கு ஆல் அவுட் ஆயிடுறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி எண்பது ரன்கள் இந்தியா லீட் எடுத்திருக்காங்க. மூணாவது நாள் மீண்டும் இந்தியாவுடைய பேட்டிங் தொடங்குது. கேஎல் ராகுலும் ஜெய்ஸ்வாலும் இறங்குறாங்க. ஜெய்ஸ்வால் வந்து இருபத்தெட்டு ரன்களுக்கு அதிரடியாக ஆடி அவுட் ஆகுறாப்புல. அறுபத்தி நாலு ரன்னுக்கு ஒரு விக்கெட்டுகளை இழந்திருக்காங்க. இப்போ இது வரைக்கும் இரநூத்தி நாற்பத்தி நாலு ரன்கள் முன்னிலையில் இருக்காங்க. கைவசம் ஒம்பது விக்கெட் இருக்குது. இன்னும் ரெண்டு நாள்கள் இருக்குது. நாலாவது நாள் ஃபுல்லாக விளையாடி இங்கிலாந்துக்கு நானூற்றி ஐம்பது இல்லை ஐநூறு டார்கெட் வச்சா மட்டும்தான் இந்தியா ஜெயிக்கிறத பற்றி நினச்சி பார்க்க முடியும், இல்லை தோல்வியிலிருந்து தவிர்க்க முடியும். ஏன் அப்படின்னா கடைசி நாளில் எவ்வளவு ஸ்கோராக இருந்தாலும் அதிரடியாக ஆடி இங்கிலாந்து ஜெயிச்சிடுறாங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இப்படி தான் ஆச்சு. முந்நூற்றி எண்பத்தேழு ரன்கள் டார்கெட் செட் பண்ணாங்க. கடைசி ஒரு நாள் இருந்தது. சரி, முந்நூற்றி எண்பத்தேழுங்கிறது வந்து கஷ்டம் அடிக்கிறது, அதுவும் சேசிங்கில் வந்து ரொம்ப செகண்ட் இன்னிங்ஸில் வந்து கஷ்டம் அப்படின்னு தான் எல்லாரும் நினச்சாங்க. ஆனால் அசால்ட்டாக சேஸ் பண்ணி ஜெயிச்சு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட நானூறு ரன்னு முந்நூற்றி எண்பத்தேழுங்கிறது. அப்போ இந்த டெஸ்ட்லையும் நானூற்றம்பது ஐநூறு அடித்தாலும் அவங்களுக்கு அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பிச்சு வந்து நல்லா பேட்டிங் ட்ராக்காக இருக்குது. அதனால் ஐநூறுக்கு மேலே டார்கெட் செட் பண்ணால் மட்டும்தான் இந்தியா ஜெயிக்கிறத பற்றி யோசிக்க முடியும். பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.